அவர் எளிமையானவர், அனைவரிடத்திலும் அன்பாக பழகக்கூடியவர். கட்சி பேதம் இல்லாமல் யார் அழைத்தாலும் அந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று அவரை மகிழ்விக்கக்கூடிய பண்பாளர். அதற்கு பிறகு 1996 தமிழ் மாநில காங்கிரஸ் என்ற ஒரு புதிய கட்சியை தொடங்கி திறம்பட அந்த கட்சியை வழிநடத்தினார். அவருடைய மறையும் போது இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவரை அடக்கம் செய்கின்ற அந்த இடத்தில் இறுதிச் சடங்கு முடியும் வரை அங்கேயே இருந்து அவருக்கு புகழஞ்சி செலுத்தியவர் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அப்படி உயர்ந்த பண்பும் உயர்ந்த உள்ளமும் நல்ல எண்ணமும் தேசத்திற்காகவும் நாட்டிற்காகவும் மக்களுக்காகவும் சேவை செய்ய வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு அவர் வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்ட தலைவர்கள் ஒருவர் மரியாதைக்குரிய மறைந்த GK Moopanar அவர்கள்.